Hi everyone, welcome to our channel. ஒரே மாதம் கோடி புண்ணியங்கள் தரக்கூடிய புரட்டாசி மாதத்தோட சிறப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புரட்டாசி மாதம் என்றாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது பெருமாள் வழிபாடு தான். அதனால தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம்னு சொல்லப்படுகிறது. மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்றாக இந்த புண்ணிய மாதம் திகழ்கிறது. பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் என்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்தில் என்றும் கூறப்படுகிறது. பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்பது புதன் கிரகத்துக்குரிய மாதமாகும். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால தான் புதன்கிழமையில் பெருமாளை வழிபடுவதும் புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதும் சிறப்பு மிக்கது என்று சொல்கிறார்கள். இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் புரட்டாசி மாதம் துவங்குவதும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக சனிக்கிழமையில் விரதம் இருப்பது சிறப்பு. அதிலும் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான செல்வங்களும் சேரும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு என்றும் சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும். திருமணம் விரைவில் நடைபெற புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பதும் நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டுமின்றி அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாதத்தில் சிவபெருமான், அம்மன், விநாயகர் வழிபாடுகளும் சிறப்பாக நடைபெறும். புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரஜேஷ்டா விரதம் இரண்டு விரதங்களும் விநாயகர் பெருமானுக்கு உகந்த புண்ணிய தினங்களாகும். இந்த நாட்களில் விநாயகரை வழிபட்டால் அவரது அருள் முழுமையாக பெறலாம் என்பது நம்பிக்கை. அம்பாளுக்கு உகந்த நவராத்திரி 9 நாட்கள் வழிபாடும் புரட்டாசி மாதத்தில் நடைபெறும். அதோடு லலிதா சஷ்டி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், கேதார கௌரி விரதம் ஆகிய தினங்களும் அம்பாளுக்கு உகந்த புண்ணிய தினங்களாகும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டுடன் தொடங்குகிறது. புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதால் 2 மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடைபெறும்.
புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீரங்கத்தில் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். இந்த ஆண்டு புரட்டாசியின் முதல் நாளிலேயே ஏகாதசி விரதம் அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை படைத்து வழிபடுவதும் மிகவும் சிறப்புக்குரியது. பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் பெருமாளின் பரிபூரணமான அருளை பெற்றுத்தரும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் சரணடைந்தால் துன்பங்களை நீக்கி பெருமாள் நம்மை காத்து அருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் செய்யும் வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். எங்கள் சேனலில் புரட்டாசி சனிக்கிழமை எந்தெந்த தேதியில் வருதுங்கிறத பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலில் சக்தி வாய்ந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பாடல்கள், வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோ லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பேஜ்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பெருமாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.